அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அத்துடன் ஹர்ஷன சூரிய பெரும, ரவி கருணாநாயக்க, ஹர்ஷன ராஜகருணா, நிமல் பலிஹேன, விஜயஸ்ரீ பஸ்நாயக்க, திலின சமரகோன் மற்றும் லக்மாலி ஹேமச்சந்திரா ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சிவனொளி பாதமலைக்கு யாத்திரைக்கு சென்ற ஒருவர் ஹட்டன் ரயில் நிலையத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கேகாலை பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் அவர் கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த உடரட்ட மணிக்கே ரயிலில் இன்னொரு குழுவுடன் வந்துள்ளதாகவும் ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் டிசம்பர் 14 வரையான காலப்பகுதியில் மாத்திரம் அதிவேக நெடுஞ்சாலைகளில் இடம்பெற்ற 12 விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதுடன் 77 பேர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்துகளால் சொத்து சேதங்களுடன் தொடர்புடைய 404 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலேயே பெரும்பாலான விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது நாட்டின் வடகிழக்கில் உள்ளதாகவும் படிப்படியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்போது வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் இரத்தினபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்று வீசும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் சீரற்ற வானிலை தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.